ஒரு அழகான சூரியொளியுள்ள பிற்பகலில் தாரா அவளது வீட்டுக்குப் பின்னாலுள்ள அமைதியான காட்டுக்குள் நடந்து சென்றாள். அங்கே அவர் ஒரு உயரமான பழைய மரத்தைக் கண்டாள். அதன் இலைகள் தங்கம் போல மின்னின.
எவ்வளவு அழகிய அடர்ந்த காடு! என்னுடன் கதைக்கதான் யாரும் இல்லை.
தாரா அமைதியாக புலம்பினாள். அதிர்ச்சியாக எதிரே இருந்த மரம் கதைக்கத் தொடங்கியது.
வணக்கம் தாரா, நான் விஸ்பர்.
உங்களால் கதைக்க முடியுமா?
நான் கேட்கத் தெரிந்தவர்களிடம் மட்டும் பேசுவேன்.
என்று விஸ்பர் சொன்னது. அன்று முதல் தாரா தினமும் விஸ்பரை பார்வையிட வந்தாள். விஸ்பர் காட்டின் கதைகளை பகிர்ந்தது, விலங்குகள், காற்று, நட்சத்திரங்கள் பற்றியும். தாரா அவளுடைய உலகத்தை பகிர்ந்தாள். பள்ளி, நண்பர்கள், கனவுகள். அவர்கள் சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். அந்த நேரத்தில் தாரா ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டாள். விஸ்பர் கூறியது.
சில நேரங்களில் அமைதியான குரல்கள் மிகப்பெரிய ஞானத்தை கொண்டுள்ளன.